newasthiram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தை அமாவாசை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். தை அமாவாசை ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை. எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம வீடுகளில் கூட தை அமாவாசை வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசை, ரொம்ப சிறப்பான அமாவாசை, சிறப்பு வாய்ந்தது. அது நம்ம வந்து கண்டிப்பாக தை அமாவாசை வீட்டில் கும்பிடணும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு என்ன காரணம், என்ன இது, அது தை அமாவாசை கும்பிட்டாதான் நம்ம குடும்பம், நம்ம சந்ததி, நமக்கு பின்னால் வரக்கூடிய வாரிசுகள், நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததி தலைமுறைகள் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது என்ன காரணம், தை அமாவாசை எத்தனையோ அமாவாசை வருது, அதுல குறிப்பாக தை அமாவாசை என்ன முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த தை அமாவாசை வந்து உண்மையே ரொம்ப சிறப்பானது. அதாவது தேவர்களுடைய காலை, விடியற் காலை, அதாவது காலைல வந்து நம்ம எப்படி காலையில இருந்து இது பண்றோமோ அந்த மாதிரி தான் அதுவும். அது மாதிரி நமக்கு எப்படி மதியம், காலை, இரவு அப்படின்னு இருக்குதோ அது போல அவர்களுடைய காலை பொழுது. ஒரு வருடத்தில் வந்து நம்ம காலை ஒரு 3 மாதத்துக்கு ஒரு மாதிரி இது வருது இல்லை, அது மாதிரி காலை, மதியம், இரவு, அது மாதிரி தேவர்களுடைய காலை பொழுதுதான் அந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்றாங்க. அந்த தை அமாவாசை அவ்வளோ என்ன சிறப்பு அது காலை பொழுது அப்படின்னு சொன்னாக்கா, அமாவாசைனாவே சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் பொழுதுதான் அது வந்து அமாவாசை. அப்ப அந்த சந்திரனும் சூரியனும் ஒரே நேரத்தில் இணையும் பொழுது அந்த சந்திரனில் இருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றைகள் எல்லாம் வந்து மறையும். அப்ப அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னா, இறந்து போன ஆன்மாக்கள், பித்ருக்கள் வந்து சந்திரனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை அந்த அமிர்தத்தை உண்டுதான் வந்து வாழுமா. அப்போ அந்த அமிர்தம் வந்து அமாவாசை நாள்ல கிடைக்காது. ஏன்னா சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் இணையும் போது அதிலிருந்து வரக்கூடிய, சந்திரனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை அமிர்தமானது வந்து ஆன்மாக்களுக்கு கிடைக்காது. அப்ப கிடைக்காததுனால அன்னைக்கு நம்ம எப்படி ஒரு நாளைக்கு பசி, சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு அலையிறது, எவ்வளவு தேடுறோம், எங்கெங்க கஷ்டம், சாப்பாடு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எவ்வளவு கஷ்டப்படுறோம், பசிக்காக அலையிறோம். அந்த மாதிரி அந்த ஆன்மாக்களுக்கும் ஒரு நாள் வந்து பசி அந்த அமாவாசை என்று வந்து கிடைக்காதான். கிடைக்காதுன்னா சந்திரனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை அமிர்தமானது அதுக்கு கிடைக்காது. கிடைக்காத போது என்ன பண்ணுது, நமக்கு யாரு சாப்பாடு வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அலையுது. அந்த ஆன்மாக்கள் அலையும் போது நம்மளுடைய சந்ததி, நம்ம ரத்த உறவு, நம்ம விட்டுட்டு வந்த உறவுகள், நம்மளோட உறவு இருக்குது இல்ல, அவங்க நமக்கு சாப்பாடு வைப்பாங்க, நமக்கு படையல் போடுவாங்க, பிண்டம் வைப்பாங்க, தர்ப்பணம் செய்வாங்க, நம்ம அங்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு அமாவாசைக்கும் வந்து நம்மளோட செத்து போன மூதாதையர்கள், தாத்தா, அந்த மாதிரி பெரிய முன்னோர்கள், நமக்கு முன்னாடி நம்மள வழிநடத்திய அத்தனை பேர் இறந்தவங்க எல்லாருமே வந்து அமாவாசை அன்று கண்டிப்பாக வீட்டுக்கு வருவாங்க. ஒவ்வொரு வாரிசு வீட்டாண்டியுமே வந்து அவர்களுக்கு முன்னால் இறந்தவங்க வந்து ஆன்மாக்கள் வந்து வீடு தேடி வரும் அமாவாசைக்கு. அதுல குறிப்பா தை அமாவாசை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அப்ப அவங்க வந்து ஆன்மா வந்து நம்ம வீட்டை தேடி வரும்போது நம்ம அந்த படையல் போட்டு பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுக்கும்போது அதனை ஏற்றுக்கொண்டு மீண்டும் பித்ருலோகம் போய் சேரக்கூடிய நாள் தான் வந்து தை அமாவாசையாம். அப்ப நம்ம இதுல குறிப்பா என்ன பண்ணணும்னா, ஒவ்வொருத்தருமே அதே நம்ம இந்த மாதிரி செய்யல, அமாவாசைக்கு செய்யல அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு கஷ்டப்படும். ஐயோ நம்ம இவ்வளோலாம் பார்த்து நம்ம பிள்ளைங்களை இப்படி வளர்த்து இதெல்லாம் பண்ணிட்டு நமக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு கூட இது பண்ணலையே, அப்படி நம்மளுக்கு ஒரு தர்ப்பணம் வைக்கலையே, நம்ம ஒரு பிண்டம் வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதோட மன வருத்தம் ரொம்ப அந்த ஆன்மா வருத்தப்படுறது தான் நம்மளுக்கு வந்து லாஸ்ட்டாக பித்திர தோஷம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வரும். அது தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். அப்போ அந்த ஆன்மாக்கள் அவ்வளோ வருத்தப்படுமா. அதனால தான் போயிட்டு மரத்துலலாம் ஏறி உட்காந்துன்னு அந்த அமாவாசை நாளில் மரத்துக்கிட்ட போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மரத்துல இருந்து இவங்க சாப்பாடு வைக்காத அந்த பிண்டம் வைக்காத குடும்பத்தில் இருக்கிற அந்த முன்னோர்களின் ஆன்மா வந்து மரங்கள்ல போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம முடிஞ்ச வரையிலும் வந்து தை அமாவாசை அன்னைக்கு நம்ம இது என்னது முன்னோர்களை நினைச்சு தர்ப்பணம் பண்ணி விரதம், அதாவது விரதம் இருந்து அது பிண்டம் வச்சு படையல் போட்டு தர்ப்பணம் கொடுத்தாக்கா நம்ம சந்ததி, நமக்கு பின்னால வர்ற சந்ததி எல்லாமே வந்து நல்லா இருக்குமா. அது மட்டும் இல்லாம நாம செஞ்ச பாவங்கள், நம் முன்னோர்கள் செஞ்ச, அதாவது தெரியாம ஒரு சில தவறுகள், பாவங்கள் எல்லாமே நீக்கி நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது மட்டும் இல்லாம வருஷத்துல வரக்கூடிய அத்தனை அமாவாசையும் உன்னால விரதம் இருந்து உன்னால செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும், அதாவது வருஷத்துல வரக்கூடிய அத்தனை அமாவாசைக்கும் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து பிண்டம் வச்சு படையல் போட்டு உன்னால செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலும், அதாவது 3 அமாவாசை கண்டிப்பா, அந்த குறிப்பா 3 அமாவாசை, ஆடி, புரட்டாசி, தை, இந்த 3 அமாவாசை கண்டிப்பாக விரதம் இருந்து படையல் போட்டு பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் நமக்கு நம்ம சந்ததி, நமக்கு பின்னால வர சந்ததி, தலைமுறை எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றோம். ஏன் அப்படின்னு சொன்னா அது உண்மையை வந்து உன்னால இந்த 3 அமாவாசை இந்த மாதிரி இருக்கலாம், மற்ற அமாவாசை உன்னால செய்ய முடியல அப்படின்னா யாராவது ஒரு 2 பேருக்காவது ஒரு உன்னால முடிந்தது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு, அதாவது அன்னதானமா செஞ்சுட்டா அப்பதான் அந்த இது வந்து உன்னோட முன்னோர்களுக்கு, அந்த இறந்து போன ஆன்மாவுகளுக்கு போய் சேரும். அப்ப நம்ம இறந்த பிறகும் நம்மளோட சந்ததி நம்மளை நல்லா பார்த்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மாக்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமா. அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா கொடுத்து உனக்கும் சரி, உன் பின்னால வரக்கூடிய வாரிசு சந்ததிகள் எல்லாருமே நல்லா இருக்கிறதுக்காக தான் அந்த இது வந்து செய்யுமா. அப்ப இந்த ஆன்மாக்கள் இந்த இறந்து போனவர்களோட இது ஆவிகள், அப்புறம் ரிஷிகள், ஜீவசமாதியான சித்தர்கள், இவங்க எல்லாருமே தேவதைகள் எல்லாருமே அவங்களோட வாரிசு, அவங்களோட ரத்த சம்பந்த உறவுகளை தேடி ஒவ்வொருகள் வீடை தேடி வரக்கூடிய நாள் தை அமாவாசை. அப்ப எல்லாருமே இப்போ ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு குழந்தையா பிறந்து வளர்ந்து அவங்க வந்து சித்தர் மாறி அவங்க ஜீவசமாதி அடைஞ்சிருப்பாங்கன்னு சொன்னா அவங்க கூட அன்னைக்கு அவங்களோட வீடு தேடி அவங்க ரத்த சம்பந்தம் எந்த வீட்டில் வளர்ந்து இது பண்ணாங்களோ எந்த அவங்களோட ரத்த உறவு இருக்கோ அவங்க தேடி வருமா, வந்துட்டு நமக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு நாள் தான் வந்து தை அமாவாசை. அந்த தை அமாவாசை அவ்வளோ சிறப்பான ஒன்று. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே வந்து அந்த அமாவாசை, அது எல்லா அமாவாசையுமே முடிஞ்ச வரையும் செய்யணும். இந்த ஆன்மாக்கள் பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள், ஏரி, குளம், குட்டை, கடல், இந்த மாதிரி புண்ணிய தலங்களுக்கும் அந்த மாதிரி இடத்துல தான் வந்து ஆன்மாக்கள் வந்து இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ நம்ம வந்து எள்ளும் தண்ணியும் கலந்த தர்ப்பணம் கொடுக்கணும். அப்போ நம்ம கொடுக்கும் பொழுது முன்னோர்களுக்கு இது போல நம்ம செய்யும் பொழுது நம்மளோட சந்ததியும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நன்மை வருமா. ஏன்னா நம்ம பித்ருக்களுக்கு அந்த இறந்த ஆன்மாக்களுக்கான உணவை நம்ம கொடுக்கும்போது அவங்க அதை ஏற்றுக்குன்னு திரும்பி பித்ருலோகம் போகும்போது இந்த சந்ததி நல்லா இருக்கணும், நல்ல மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆசீர்வாதம், அந்த நம் முன்னோர்களோட ஆசீர்வாதம் கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி நம்ம இருக்க இருக்க அந்த கஷ்டம் படிப்படியாக குறைஞ்சி நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு சொன்னால் அந்த அமாவாசை நாளில் முடிஞ்சது ஒரு 2 பேர் 3 பேருக்காவது அன்னதானம் கொடுப்பதும், இது குறிப்பாக இந்த தை அமாவாசையில வந்து இது போல இறந்த அத்தனை, அதாவது தாத்தா, அதுக்கப்புறம் தாத்தா, அதுக்கப்புறம் அந்த மாதிரி முன்னோர்கள் அனைவருக்கும் சொல்லி அவங்களுக்கு அந்த பிண்டம் வச்சு எள்ளும் தண்ணியும் கலந்து இது தர்ப்பணம் செய்யறதுனால அவர்களோட ஆசீர்வாதம் இருந்தால் நம்ம ரொம்ப நல்லா இருப்போமா. அதுல என்னன்னா தாய், தந்தை, குழந்தைகள், மனைவியை இழந்த ஆண்கள் வந்து இந்த எள்ளும் தண்ணியும் கலந்து தர்ப்பணம் கொடுக்கணுமா. எள்ளும் தண்ணியும் கலந்து கொடுக்கணும். அதே பெண்களை வந்து வீட்டில் படையல் போட்டு இது நம்ம முன்னோர்களை வச்சு வழிபடணும் அப்படிதான். அதே மாதிரி ஒருவேளை பெண்கள் வந்து கணவனை இழந்த பெண்கள் வந்து அதே போல எள்ளும் தண்ணியும் வைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து ஒரு அகல் விளக்கு, இப்போ அகல் விளக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம இது பூஜையில் ஏற்றுறோம்ல, அந்த விளக்கு இல்லை. அந்த விளக்கு இல்லாமல் நம்ம புதுசாக ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து ஒரே ஒரு விளக்கு மட்டும் தனியாக அதுக்குன்னு எடுத்து அதை வச்சு அதை சுற்றி பூ வச்சு அந்த முன்னோர்களை நினச்சி அதில் வந்து எண்ணெய் ஊற்றி அதை கொளுத்தி இது பண்ணும்போது விளக்கு வச்சு அதை நம்ம வழிபடுறது நல்லது. அதே முடிஞ்ச வரையிலையும் வந்து நீர்நிலை, புண்ணிய ஸ்தலமான நீர்நிலைகளுக்கு போயிட்டு அங்கே தான் வந்து நம்மளோட முன்னோர்களின் ஆன்மா வந்து அங்கே தான் இருக்குமா. ஆன்மா மட்டும் இல்லாமல் தேவர்கள் எல்லாவும் சித்தர்கள், யோகிகளோட ஆன்மாக்கள் எல்லாமே அங்கதான் வந்து இருக்குமா. அப்போ அந்த இடத்துல போயிட்டு நம்ம சூரிய பகவானை நினைச்சு நம்ம அந்த நீர்நிலையிலிருந்து தண்ணி 3 கை எடுத்து இப்படி விட்டு ஆன்மாக்களுக்கு, நம் முன்னோர்களுக்கு அதை விட்டு அந்த நன்றியை சொல்லி நம்ம வணங்கும் பொழுது நம்ம சந்ததி எல்லாமே நல்லா தழைக்குமா. நம்மளோட கஷ்டம் நீங்கி, நம்மளோட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி, நம்ம வரக்கூடிய தலைமுறைகள் எல்லாமே நல்லா இருக்கணும், நம்ம சுபிட்சமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி செய்யணுமா. இப்படி செஞ்சா மட்டும்தான் இறந்தவர்களோட ஆன்மா நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். ஓ பரவாயில்ல, நம்ம இறந்துட்டா இருந்தாலும். ஆனா ஒருவேளை இந்த மாதிரி எல்லாம் செய்யல அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கும்ல. ஒரு நீ செய்யல அப்படின்னு சொன்னா பத்தியா, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்தை சேர்த்தி கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்த்து எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தா நம்ம பிள்ளைங்க இதை கூட செய்ய மாட்டோம், ஒரு நாள் இதை கூட செய்ய மாட்டேங்கிறான். அவனுங்களை காலமெல்லாம் படிக்க வச்சு எல்லாத்தையும் பண்ணி சாப்பாடை போட்டு எல்லாத்தையும் பண்ணதுக்கு நம்ம இறந்த பிறகு ஒரு நாள் செய்யறதுக்கு அவன் இவ்வளவு பண்றானே அப்படின்னு அவங்களோட கஷ்டம், அந்த வலி வேதனை என்ன பண்ணோம், நம்மளை சபிச்சுட்டு போயிட்டாங்கன்னா, அந்த ஆன்மாக்கள் சபிச்சுட்டு போயிட்டா ரொம்ப அந்த எந்த அளவுக்கு மேல இருந்தாலும் படிப்படியா கீழே இறங்க ஆரம்பிச்சிருவோம். அதனால முடிஞ்ச வரையில நீ பெருசா செய்யணுன்றது கிடையாது, சிம்பிளா நீ போயிட்டு அதுக்காக கடலுக்கு போகணும், ஏரிக்கு குளம் கொட்டை அங்க போகணும், அந்த மாதிரி பணம் கொடுத்து செய்யணும் அப்படி இல்லை. வீட்டிலேயே செஞ்சாலுமே சரி, வீட்டிலே செஞ்சாலுமே செய்யலாம். அந்த மாதிரி தர்ப்பணம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஒரு அகல் விளக்கு வச்சு, இல்லை நீ வீட்டிலேயே கூட சமையல் செஞ்சு ஒரு 4 பேருக்கு நல்ல அன்னதானமா எடுத்து போய் கொடுக்கலாம். இல்லை அந்த மாதிரி அன்னதானமா கொடுக்கும்போது இதெல்லாம் பண்ணும்போது அமாவாசை அமாவாசை, ஏன்னா அவங்கள அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்காம பசியில ரொம்ப வாடுவாங்கல்ல. நம்ம ஒரு வேளை பசிக்கு சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா எவ்வளவு கஷ்டப்படுறோம், எங்கெல்லாம் சுத்துறோம், எல்லாம் இது பண்றோம். அது போலதான் ஆன்மாக்களுக்கும் அன்னைக்கு சந்திரனில் இருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றை அமிர்தமானது அவங்களுக்கு கிடைக்காததால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த கஷ்டத்தை போக்குனீங்கன்னா ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவன் என்ன சொல்லுவான், அவன் ஆஹா பரவாயில்ல நமக்கு சாப்பாடு கிடைச்சிச்சு, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தியா. அதே போலதான் ஸோ நம்ம வந்து ஒருத்தனுக்கு சாப்பாடு கொடுக்கறது அவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு செயல். நம்ம சாப்பாடு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அவன் நம்மளை அந்த அளவுக்கு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போனா கண்டிப்பா நம்ம நல்லா இருப்போம். படிப்படியாக இதுல இருந்து என்னன்றனா, முடிந்த வரையில் அனைவரும் வந்து அமாவாசை, ஒவ்வொரு அமாவாசைக்குமே என்ன ஒரு 4 பேருக்கு 5 பேருக்கு அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லது. குறிப்பா அன்னதானம் செய்யறது எல்லாமே எந்த நாளாக இருந்தாலும் அன்னதானம் செய்யறது ரொம்பவே நல்லது, சிறப்பாக இருக்கும். உங்களுடைய குடும்பம் நீ எந்த அளவுக்கு அன்னதானம் செய்து ஒரு உதவி செய்யறியோ அந்த அளவுக்கு உன்னோட குடும்பம் நல்ல நிலைமையில் இருக்கும். இதுவரையில நம்ம newasthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது போல தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பேசுவோம். ஓகே, நன்றி.